வணக்கம். Thamildesam செய்திகளுக்காக நான் மோகன்ராஜ் பழனி. விரிவான செய்திகளை இனி பார்க்கலாம். தெய்யாரில் பஞ்சகருட சேவை மகோத்சவம், திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். திருவண்ணாமலை மாவட்டம் vanthavasi அடுத்த தெய்யாரில் பஞ்சகருட சேவை மகோத்சவத்தையொட்டி தெய்யாறு ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதி, சோகத்தூர் ஸ்ரீ யோக நரசிம்மர் சன்னதி, பாப்பநல்லூர் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் சன்னதி, நல்லூர் ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் சன்னதி, மூடூர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதி ஆகிய சன்னதிகளில் இருந்து நித்திய திருவாதரணம் காரிய கிரமம் முடித்து ஐந்து பெருமாள் சுவாமிகளும் கருட வாகனத்தில் புறப்பட்டு தெய்யார் கிராம பிராமண வீதி வழியாக திருவீதி உலா வந்தன. அப்போது திரளான பக்தர்கள் வீடு வீடாக தீபாராதனை காட்டி வரவேற்று வழிபட்டனர். பின்பு ஐந்து சன்னதி பெருமாள்களும் மேளதாளம் முழங்க வானவேடிக்கையுடன் தெய்யாறு கொடியாலம் சாலையில் உள்ள பஞ்சகருட சேவை மைதானம் சென்றடைந்தது. அங்கு பஞ்சகருட சேவை மகா ஆரத்தி உடன் ஆஸ்தான கருட சேவை, வேத பிரபந்த பாராயணம், உபன்யாசங்கள், சிறார் நாட்டியங்களுடன் பஞ்சகருட சேவை நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக கருட வாகனத்தில் எழுந்தருளி உள்ள பெருமாள்களுக்கு ஸ்ரீ நிகமாந்த தேசிகருடன் தரிசன தாம்பூலம் சமர்ப்பிக்கப்பட்டது. உற்சவ ஒருங்கிணைப்பு மற்றும் ஏற்பாடுகளை தெய்யார் சம்பத்குமார், கண்டாமணி, ரவி, கோவிந்தராஜன் சுவாமி, சோகத்தூர் சவுந்தர் என்கிற சவுந்தரராஜன், ரிப்பீட், மூடூர் அம்மங்கி பாலாஜி, சோகத்தூர் பி கே நாராயணன், ஆராமுதன் ஆகியோர் செய்திருந்தனர்.